ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருது ஜெய் குரு பரசுக்கு நமஸ்காரம் நான் கருவுல இருந்து வல்ஸ்லா ஆண்டு ராசி பலன் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இது வந்து என்னன்னா நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் இந்த வருடம் வந்து எப்ப பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம் ரிஷபராசி துவாதசி திதி பாலவ கரணம் சுப யோக கன்னியா லக்னத்துல இந்த வருடம் வந்து பிறக்குது இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்கு ஆனா ரொம்ப நிதானமா பொறுமையா இதுவும் கடந்து போகும் சொல்லணும் இந்த வருடம் ஒவ்வொரு வருடமும் ஒரு ஸ்லோகம் அது மாதிரி இந்த வருடம் வந்து இதுவும் கடந்து போகும் இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஜாக்பாட் அடிக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன் என்ன நிதர்சனமான உண்மையோ அதை நான் சொல்றேன் ஆனா நல்ல எதிர்காலம் உங்களுக்கு உண்டு உறுதியாக உண்டு நீங்க வந்து ஒரு கால சூழ்நிலைகள் சரியில்ல அப்படின்னா எப்பவுமே அப்படியே இருக்காது எல்லாமே மாறிக்கிட்டே தான் இருக்கும் மாற்றங்கள் ஒன்றே மாறாதது ஸோ அதனால் நீங்கள் கவலையைப்பட வேண்டாம் இந்த ராகு கேது வந்து பயிற்சி ஆகிட்டாலே நிறைய நன்மைகள் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அஷ்டமது சனி இருக்குது அது போக ராகு ஏழாம்படத்திலையும் கேது வந்து உங்களோட ஜென்ம ராசிலையும் குருவும் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டுல போய் மறைஞ்சிடுறாரு அப்போது கிரக சூழ்நிலைகள் வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு சாதகமாக இல்லை இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே பொது பலன்கள் தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சென்டேஜ் கிருட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்னன்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும் இல்லையா ஜனநகால ஜாதகத்தை அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் இப்போ என்ன திசாபத்தி போயிட்டு இருக்கு அதுக்கப்புறம் கோச்சாரத்துடைய நிலைகள் இது எல்லாத்தையுமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூர்ட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும் இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நான் எதுவுமே சாதிக்க முடியாதா சக்சஸே பண்ண முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாது இந்த வருஷம் நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கணும் எவ்வளோ வந்து பிரச்சனைகள் வந்தாலும் சரி எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி எவ்வளோ ஃபெயிலியர் வந்தாலும் சரி செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணுங்க நான் சூப்பராக இருக்கு டைம் அப்படின்னு சொல்ல மாட்டேன் ஆனால் ஒவ்வொரு முடிவுமே வந்து ரொம்ப பொறுமையோடு ஹேண்டில் பண்ணனும் மோட்டிவேட்டடாக ரொம்ப பாசிட்டிவாக நீங்கள் வளர்த்துக்கணும் ஒரு தடவை வந்து எடுக்க கூடிய முயற்சிகள் ஃபெயில் ஆகும் அடுத்ததும் ஃபெயில் ஆகும் ஆனால் அதுக்கப்புறம் சக்சஸ் அந்த சக்சஸ் எப்படி இருக்கும் இமாலய வெற்றியாட்டம் இருக்கும் உங்களுக்கு அதனால நீங்க கவலையப்பட வேண்டாம் பொதுவாவே ராகு கேதுக்கள் வந்து பரிகாரங்கள் செய்யும்போது அத்தனை துன்பங்கள் உங்களுக்கு கொடுத்துடாது நிறைய நன்மைகள் கொடுக்கும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசியில் வந்து கேது இருக்கிறது வந்து மன அழுத்தங்களை கொடுக்கும் உங்களுக்கு வந்து மன போராட்டங்கள் க அழுத்தங்கள் இதெல்லாமே கொடுக்கும் ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பொதுவாகவே வந்து இந்த சிம்மராசிக்காரங்க ரொம்ப பங்கச்சுவலா இருப்பாங்க டைமுக்கு இருக்கணும் தன்ன மாதிரியே மற்றவங்களும் நினைக்க அப்படி நினச்சிருவாங்க நீங்கள் நேர்மையாக இருப்பீங்க போய் சொல்ல மாட்டீங்க எல்லா விஷயத்தையும் கரெக்டாக இருப்பீங்க அது உங்களோட இயல்புங்க ஆனால் அதே மாதிரி மற்றவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கறது ஒரு என்ன மாதிரியானது அது வந்து பாத்தீங்கன்னா புத்திசாலித்தனம் கிடையாதுல்ல அது ஒரு முட்டாள்தனம் சோ அதனால நீங்க உங்களுடைய நேர்மையை உங்களுடைய கரெக்டான ஃபாலோ பண்ற விஷயங்கள் எல்லாமே உங்களோட வச்சுக்கணும் மத்தவங்க கிட்ட நீங்க அத எதிர்பார்க்க கூடாது நீங்க நேர்மையா இருக்கீங்கன்னா உங்களோட குவாலிட்டி டைமை கரெக்டா பஞ்சுவரா நீங்க கீப் அப் பண்றீங்கன்னா அது உங்களுடைய குவாலிட்டி ஸோ மத்தவங்க மேல அதை திணிக்கும் போது பிரச்சனையாகும் எதிரிகள் உருவாவாங்க ஆறுக்குடையவர் அஷ்டமத்துல இருக்கிறாரு அப்போ உங்களோட எதிரி உங்களை பழிவாங்க காத்துக்கிட்டு இருக்காரு அதனால கவனமாக இருங்க நல்ல உபாசனை தெய்வம் பண்ணுங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க பண்ணிக்கங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுக்கு எதுவும் சரி சனியும் சரி எவ்வளவு கடுமையான முயற்சிகள் சோதனைகள் கொடுத்தாலும் வெற்றி உங்களுக்கு தான் ஏன்னா சூரியன் அதாவது சிம்ம ராசினாலே நெருப்பு காரத்துவ ராசி சோ அந்த இடத்துல அது வந்து பெருசா வேலை செய்யாது ஆச்சு ஒரு ஆறு மாசம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இந்த ஆறு மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய இருக்கு பொதுவாக வந்து நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க அப்புறம் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் பேசக்கூடிய விஷயங்களை நிதானமா இருங்க தேவையில்லாம யார்கிட்டயும் பேசாதீங்க எவ்வளோ உயிர் நண்பனா இருந்தாலும் நண்பியா இருந்தாலும் சரி உறவினர்களா இருந்தாலும் சரி நீங்க உண்டு உங்க ஃபேமிலி உண்டு உங்களோட வேலை உண்டு உங்க தொழில் உண்டு இதோட நீங்க இருந்துட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆண்டாக நீங்க சமாளிச்சிட முடியும் இல்ல நான் போய் சர்வீஸ் தான் பண்ணுவேன் அவங்களோட வாழ்க்கை முக்கியம் இல்லையா அவங்களும் பாவம் தானே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பாவம் தானே அப்படிங்கிற மாதிரி மாறிடும் ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கோங்க நான் பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் அஜஸ்ட்மெண்ட்டு இது பண்ணுறது கம்மி முக்கியமாக மக நட்சத்திரக்காரங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படியே இதாக இருப்பாங்க கெத்தாக இருப்பாங்க ஈகோ பார்ப்பாங்க இதெல்லாம் மாற்றிக்கோங்க நான் வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து ஓகே ஆனால் மாற்றிக்கங்க அப்படி இருந்துச்சுன்னா மாற்றிக்கோங்க ஏன்னா உங்களுக்கு சொல்லி எனக்கு எதுவுமே இதெல்லாம் மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கெட்ட காலத்தில் நன்மையாயி தப்பிச்சிடலாம் தலைக்கு வர தலைப்பாயோட போயிரும். அதனால அது சொல்றேன் நானு தொழில் பண்ணலாமான்னா உங்களோட சுய ஜாதகத்துல தொழில் பண்ணக்கூடிய இடம் நல்லா இருக்கான்னு பாருங்க தொழில் சாணத்துக்கு இப்ப என்ன திசாபத்தி போதும் அப்புறம் தொழில நீங்க தொழில் பண்றதுக்கு இது ஏற்ற காலமா அப்படின்னா பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்ப பண்ண வேண்டாம் தான் சொல்லுவேன் அஷ்டம சனி காலகட்டங்கள்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வேலை பார்க்குறது நல்லது ஆல்ரெடி பிஸ்னஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா அது கடுத்து அதை ஏதாவது ஒரு பரிகாரங்கள் செஞ்சு அதை எப்படி கொண்டு போறது ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு எப்படி கொண்டு போறது அப்படிங்கறத பாருங்க அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சுக்க அஷ்டமத்து சனி வாழ்க்கையில முடக்காது உழைக்கிறவங்களுக்கு உழைப்பு கேட்ட பலனை கட்டாயம் கொடுக்கும் சனி எல்லாத்தோடைய வாழ்க்கையை ஜீரோ ஆக்காதுங்க அது எது அது வந்து என்னன்னா பொய் சொல்றவங்கள அதாவது தப்பு பண்றவங்கள அது எல்லாமே பார்த்து தான் அதுக்கு உண்டான பலன்களை செய்யும் பொதுவாகவே வந்து ஏழரை சனியும் சரி அஷ்டமத்து சனியும் சரி உங்க வாழ்க்கையில நீங்க செய்த தவறுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய காலகட்டமா தான் அது இருக்கும் அப்புறம் அது மிகப்பெரிய லெசனாகவும் இருக்கும் மிகப்பெரிய பாடமாவும் உங்க வாழ்க்கையில இருக்கும் சோ ஒரு கஷ்டத்துல இருந்து ஒரு தோல்வியிலிருந்து கத்துக்கணும் நீங்க பாடம் கத்துக்கணும் இன்னும் கத்துக்க தவறினீங்க அப்படின்னா நிறைய அனுபவிப்பீங்க அதனால கவனமாக இருங்க தொழில் தொடங்குறதுக்கு ரொம்ப ஃபேவரான டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இல்லைதான் ஆனா நீங்க ஆல்ரெடி தொழில் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல வித பிரச்சனையும் இருக்காது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து பதினொன்னுல ஆறு மாத காலம் இருக்காரு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நன்மைதான் குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது கடன் ரீதிய தொழிலுக்காக கடன் வாங்குறதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலர் கடனால தொழிலுக்காக கடன் வாங்கி கடனால கஷ்டப்பட்டு அந்த கடனை நிவர்த்தி பண்றதுக்கு ஒரு சோர்ஸ் அப்படிங்கிறது கட்டாயம் உருவாயிரும் இவ்வளவு நாளா நிறைய கமிட்மெண்ட் பண்ணிருப்பீங்க அந்த கமிட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பில்ஃபில் பண்ணிட்டு வரதுக்குண்டான எல்லாம் இருக்கு சிம்மராசிக்காரங்க தொழில் முடங்கிருச்சு அப்படின்னு கவலைப்படாதீங்க நல்ல ஒரு சோர்ஸ் வரும் அதே மாதிரி குரு பலம் உங்களுக்கு இருக்கு அதனால குரு பதினொன்னுல இருக்கனால பிரச்சனைகள் இல்லை ஏழாம் இடத்துல ராகு இருக்காருங்க அதனால வந்து பைரவர் வழிபாடு சனிக்கிழமை சனிக்கிழமை பைரவர் வழிபாடு அதே மாதிரி காளி வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை வந்து ராகு காலத்தில் காளி வழிபாடு இதை நீங்கள் பண்ணுங்க நிறைய நன்மைகள் நடக்கும் அதாவது பிரச்சனைகள் வந்து தலைக்கு வர தலைப்பாயோட போய் தொழிலில் முன்னேற்றம் நிறைய காசு பணம்லாம் பார்க்க முடியும் ஆனால் சனி அஷ்டமத்தில் இருந்து ரெண்டாம் படத்தை பார்த்துறாரு அதனால பணம் வர்றதுல எந்த வித தடையும் கிடையாது கடுமையாக உழைக்கணும் ஆனால் இழுபறியாகி கிடைக்கும் அதே நேரத்தில் வந்து லேட்டாகி கிடைக்கிறது மட்டும் கிடையாது கட்டாயம் அது கிடைச்சே தீரும் நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை முயற்சி பண்ணணும் கூடுதலா முயற்சி பண்ணணும் ஒரு டைம் வந்து படியேறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அஷ்டமது அஷ்டமது சனி காலத்துல வந்து ஒரு நாலஞ்சு டைம் சேர்த்து ஏறுற மாதிரி இருக்கும் அதை நீங்க வந்து என்னன்னா எக்ஸசைஸா நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க உங்களுக்கு பிரச்சனையே இல்லை மன கஷ்டமும் கிடையாது அதே மாதிரி இந்த கேதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் மேலே கேது போகும்போது தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும் அதனால் கவ க அதாவது ரொம்ப கவனமாக இருங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஆறு கூடையவர் அஷ்டமத்தில் இருக்காரு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களை சோதிக்கிறதுக்கு நீங்கள் என்னென்னா காலையில் எந்திரிச்சி அப்பாடா ஜோசியர் சொல்லிட்டாரு நம்ம மோட்டிவேட்டடாக இருப்போம்னு சொல்லிட்டு பாசிட்டிவான அப்ரிமேஷன்ஸ்லாம் சொல்லி உங்களை நீங்களா பாசிட்டிவ் பாசிட்டிவாக மாற்றி நல்லா மோட்டிவேட் பண்ணிட்டு அப்படியே அப்படின்னு சொல்லி போய் ஒரு இடத்துல வேலையில் போய் உட்காருவீங்க உங்க உத்தியோகத்தை போய் உட்காருவீங்க உங்களை டென்ஷன் படுத்துறதுக்குனே ஆட்கள் வருவாங்க அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சிருங்க வேற வழி இல்லை அஷ்டமுது சனியில இதெல்லாம் எதிர்கொண்டாகணும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும் முடியல அப்படிங்கிற களவுக்கு இருக்கும் ஆனால் வாலண்டியை நீங்களே அனுபவிச்சுட்டீங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் அனுபவிங்க ஏன்னா உத்தியோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வரணும் அதுக்கு வந்து உத்தியோகத்தில் ஒர்க் ப்ரெஷரை அனுபவிச்சுட்டு போகிறதே பெட்டர் ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து இந்த சனி முடிஞ்சதுக்கப்புறம் பல மடங்கு நன்மைகளாக மாறும் உங்களுக்கு அதனால கவலைகள் வேண்டாம் அதே மாதிரி வெளியில பேசக்கூடிய இடத்துல அதாவது உத்தியோகத்தில் வேலை ஒரு பக்கம் இன்னொருத்தரை பத்தி பேசுறது உங்களுடைய ஃபோன் ட்ராப் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அவேனா இருக்கணும் ஃபுல் ப்ரொடெக்ஷனாக அதாவது பாதுகாப்பாக இருக்கணும் அவேர்னஸா இருக்கணும் எப்போவுமே வந்து அலார்ட்டாக இருந்துக்கிட்டால் பிரச்சனையே கிடையாதுங்க யாரை பத்தி யார்கிட்டையும் நீங்க பேசாதீங்க நீங்க பேசாத வார்த்தைகள் எல்லாமே திருச்சி பேசப்படும் நீங்கள் ஒரு விஷயம் வந்து ஒருத்தங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா சொல்றீங்க அப்படின்னா மற்றவங்களுடைய நன்மைக்காகவும் அவங்களோட வளர்ச்சிக்காகவும் தான் சொல்றீங்க ஆனால் அதை அவங்க புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா ஸோ அவங்க அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க அதுதான் பிரச்சனையாகும் அதனால தான் நீங்க கஷ்டப்படுவீங்க ஸோ அதனால இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சனி வாக்கு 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 ஸ்தானத்தை பார்க்கறதுனால பேச அப்படி பேசாம மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பர் நீங்க வந்து எந்த விரதம் இருந்தாலுமே மௌன விரதம் இருந்தா சூப்பர் ஆனா இன்றைய காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்க முடியாது அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்காக இருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி நிறைய நன்மைகள் இருக்கு அதெல்லாம் கவலைப்படாதீங்க படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்புல நல்ல அமைப்புகள் இருக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்பு நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆகுறது முன்பை விட நல்ல ஆர்வம் வருது தண்ணிலை உணர்ந்து படிக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே இருக்கு அதனால கவலையே பட வேண்டாம் சில பேருக்கு வந்து நல்ல ரேங்க் எடுத்து பிளேஸ்மெண்ட் ஆகிறது அதே மாதிரி சில பேருக்கு வந்து கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு சில பேருக்கு வந்து என்னன்னா அரசாங்க பதவி கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு முக்கியமாக இந்த சிவில் சர்வீஸ் எழுதியிருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க ஏழு சனி அஷ்டமது சனி அதே மாதிரி குரு இதெல்லாம் ஒதுக்கி வச்சிருங்க ஆனால் உங்களுக்கு மூணாம் இடத்த குரு பார்க்குறாரு இன்டர்வியூ அதே மாதிரி வேலை ரிட்டர்ன் எக்ஸாம்ஸ் எல்லாமே அதுதான் சூப்பர் சூப்பராக இருக்குது கம்யூனிகேஷன் ஃபீல்டு ஐடி ஃபீல்டு இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க இந்த இந்த துறை சம்மந்தப்பட்டவங்களாம் ரொம்ப ரொம்ப சாதிக்க முடியும் அதே மாதிரி இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் இது சூப்பர் டைமு காசு பண்ணத்தை நல்லா குவிச்சிடலாம் அந்த மாதிரி டைம் தான் இது அதே மாதிரி வந்து ஒரு நல்ல போஸ்டிங்கில் போய் உட்கார்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது படித்து முடிச்சவொடனே வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க எல்லாமே இன்ட்ரி அட்டன் பண்ணுங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இன்ட்ரி அட்டன் பண்ணுங்கள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் நல்ல அனுகூலமான அமைப்புகள் தான் இந்த சிம்மராசிக்கு இருக்குது அதனால் நீங்கள் கவலையைப்பட வேண்டும் அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் குரு பன்னெண்டுல வந்தோன்னா ஒரு விரயம் இருக்கு சுப விரயமா மாத்திக்கங்க பன்னெண்டாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்தை பார்க்குது வாகனம் வாங்கக்கூடியது லக்ஸுரி கார் வாங்கக்கூடியது இடம் வாங்கி போடுறது வீடு கட்டுறது இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்கு மார்ச் மாசத்துக்கு மேல வந்து செவ்வாயும் ராகும் சேருது நாலாம் இடம்ங்கிறது வாகனம் ராகு சேருது வாகனத்துல தொந்தரவு வாகனத்தை செக் பண்ணாம எடுக்க கூடாது அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல போகும்போது பாதுகாப்பா போகணும் ஹெல்மெட் போட்டு போங்க விபத்து கண்டங்கள்லாம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குறனால கவனமா இருக்கணும் இந்த செவ்வாயும் சனியும் வந்து அஷ்டமத்துல உங்களுக்கு கிரக சேர்க்கை இருக்கு எப்போ மா மே மாசம் ஏப்ரல் மே மாசம் இந்த டைம்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் என்ன கவனமா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கு அப்படின்னா ஆல்ரெடி போராட்ட வாழ்க்கையாக இருக்கும் இப்போ அது சேரும்போது இன்னும் கடுமையா கோச்சாரத்துல சேரும்போது கவனமாக இருக்கணும் இல்லைன்னா கடுமையான ஒரு போராட்டத்தை அதனால் ஹெல்த் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது பிரச்சனைகள் இருக்குன்னா அவாய்ட் பண்ணிருங்க மைண்டு சரிய அப்படின்னா வண்டி ஓட்டாதீங்கன்னு தான் இல்லைன்னா நீங்க கஷ்டப்படுறது இல்லாம ஆப்போசிட்ல வரவங்களோட வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்கிடுவீங்க அதனால கவனமாக இருந்துக்கங்க ஒரு பாதிப்பு ஏற்படும் போது சேர்ந்து ஏன் தான் மனசு கஷ்டமா இருக்கிறது மனநிலை தெளிவா இல்ல அப்படின்னா வண்டி வாகனங்களை ஓட்டாதீங்க முக்கியமா ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்பாகவோ ஒரு உத்தியோக ரீதியாகவோ நீங்க அர்ஜென்டா போனோம் அப்படின்னா செல்ஃப் டிரைவ் பண்ணிட்டு லாங் டேமா லாங்கா வந்து நீங்க நைட் டைம்ல டிராவல் பண்ணாதீங்க முடிஞ்சா க பஸ்ஸோ க இதோ செல் செல்ஃபை ட்ரைவ் நீங்கள் செல்ஃப் பண்ணாதீங்க செல்ஃப் ட்ரைவ் பண்ணாதீங்க நீங்கள் ஒரு ஆக்டிங் டிரைவரை போட்டு போங்க பஸ்ஸு போங்க இல்லைன்னா ட்ரெயினில் போங்க முடிஞ்ச ஃப்ளைட்டில் போங்க எப்படி வேணால் போங்க செலவாகுதுன்னு பார்க்காதீங்க சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் நீங்கள் காசு சேர்த்துன்னு சொல்லிட்டு நீங்களே பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சேதாரங்கள் ஆகும் அதனால கவனமாக இருக்கணும் முக்கியமாக சர்ஜரி கண்டம் மருத்துவ செலவு இதெல்லாம் இருக்குது அதனால் ஹெல்த் ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா இமீடியட்டாக அதை நீங்கள் பார்த்துக்கிறது தான் நல்லது திருமண பிராப்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இந்த வருடம் வந்து ஏழில் ராகு தான் இருக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்கு திருமணம் பிராப்தம் இருக்கு மற்றபடி கோச்சாரத்துல குருபலம் இல்லை பெரிய லெவல்ல இல்ல அதனால திருமணம் பிராப்தம் அப்படிங்கிறது பெருசா உங்களுக்கு இதாக கிடையாது ஆறு மாசம் வரைக்கும் தான் குருபலம் இருக்குங்க குரு வந்து பதினொன்னுல இருந்து ஏழாம் இடத்தை கலத்ரஸ்தானத்தை பார்க்குறாரு ஆறு மாத காலம் இருக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறம் குருபலம் உங்களுக்கு இல்லை இந்த வருடம் பெருசா அது உங்களுக்கு கிடையாது அதே மாதிரி புத்திர பாக்கியம் இருக்கா அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை இருக்கான்னு பார்க்கணும் அதுவும் குரு பார்வை பெருசா இல்லை சனியும் பார்வை தான் இருக்கு ஜூன் மாசம் வரைக்கும் தான் இருக்கு அதனால குரு பாக்குற டைமுக்குள்ள வந்து உங்களுக்கு புத்திர பாக்கியம் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஏன்னா உங்களோட ராசியில கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கு ஆறு கூட அச்சமத்துல இருக்காரு அதனால கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சண்டை சச்சரவுகள் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு செல்லக்கூடிய கால கட்டம் இது சோ நல்லா அனுசரணையா இருந்துக்கங்க இல்ல அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன பிரச்சனையா இருக்கும் அது வந்து பெரிய வாக்குவாதத்தில் முடிஞ்சிடும் சிம்பிளா சாரி கேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போயிருங்க இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு அதுதான் வராது அட்ஜஸ்ட் பண்றது சாரி கேட்கறது இதுதான் வராது இது பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லாமல் போயிரும் இல்லை அப்படின்னா வா வேறொரு நபருடைய தலையீடு வந்துடும் கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து எல்லாம் போகும் எதுக்கு இது சின்ன பிரச்சனையா இருக்கும் போது அவாய்ட் பண்ணிட்டு போயிருங்களேன் முக்கியமா வந்து ஐந்தாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனியுடைய பார்வை இருக்கனால நீங்க விரும்பக்கூடிய ஒரு நபரே உங்களுக்கு துரோகம் செய்யறது முக்கியமா காதல் விஷயங்கள்ல மனக்கசப்பாகி பிரேக்கப் ஆகுறது இதனால சமயம் மன உளைச்சல் ஆகிறது அதாவது வேற நிலைக்கெல்லாம் கொண்டு போய் உங்களை தள்ளுறது இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்தும் ஆனா வாழ்க்கையில ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க காசு பணம் இருக்குது நீங்க பெரிய லெவல்ல சக்சஸ் பண்றீங்க கெரியர்ல பெரிய லெவல்ல குரோத் ஆகி வரீங்க அப்படின்னா ஆயிரம் காதல் உங்களை தேடி வரும் ஒன்றல்ல ரெண்டல்ல பல காதலர்கள் உங்களை தேடி வரும் ஆனால் எந்த ஒரு விஷயமும் சாதிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா எந்த காதலும் நீங்கள் செத்தாக கூட வர மாட்டாங்க அதனால் இதை கவனத்தில் வச்சுக்கங்க உங்களுக்குன்னு வாழணும் உங்களை நம்பி இருக்கவங்களுக்காக வாழணும் உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு உங்களையை வேண்டான்னு ஒதுக்கிட்டு போகிற ஒரு நபருக்காக நீங்கள் எந்த ஒரு முடிவுமே எடுக்கக்கூடாது அவங்களுக்கு வந்து ஒரு இது கிடையாது உங்களோட வாழ்கிறதுக்கு ஒரு குறிப்பினே இல்லை அப்படிங்கக்கூடிய மைண்ட் செட்டப்புக்கு நீங்கள் வந்துடணும் ஸோ சனி வந்து ஐந்தாம் மடத்தை பார்க்குறதுனால நீரி பல பிரச்சனைகளை கடந்து வரணும் காதல் மட்டும்தான் வாழ்க்கை இல்லை அதனால அத நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் வில்லங்கங்களை இழுபறி நிலைகளை ஏற்படுங்க அதே மாதிரி வழக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாறுமான்னு கேட்டா இழுபறியாகும் வழக்குகள்லாம் வந்து இந்த கேஸ் வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க மறுபடியும் தள்ளி போட்டு உங்களை டென்ஷன் படுத்துறதுக்கு தான் அமைப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க உயில் சொத்துக்களில் வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு சனி வந்து எப்போல்லாம் ரெண்டாம் இடத்தை பார்க்கவோ காசு பணத்தை சம்பாதிக்க முடியும் நீங்க நினைச்ச அளவுல காசு பணம் வந்துருங்க அதே நேரத்தில் உயில் சொத்துக்கள் பினாமி சொத்துக்கள்லாம் வரும் அதே மாதிரி தந்தையாருக்கு ஆயுள் கண்டம் அதே மருத்துவ செலவு இது எல்லாமே இருக்குது இருக்கு தாய்வழி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்புகள் இருக்கு தாய்வழி சொத்துக்கள் அதே மாதிரி தாய்வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டடா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும் லஞ்ச லாவணிகளை சுத்தமா அவாய்ட் பண்றதா நல்லது லஞ்ச லாவணிகளை ஈடுபட்டீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கை மேலே கிடைச்சிடும் உயர் அதிகாரிகள் தான் வாங்க சொல்லியிருப்பாங்க நீங்க போய் வாங்குவீங்க அது உங்களுக்காக இருக்காது ஆனா ஜெயிலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க அதனால கவனமாக அதாவது ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கவனமா இருக்கணும் எச்சரிக்கையா இருக்கணும் இல்ல அப்படின்னா அதுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் அனுபவிச்சிருவீங்க அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஈஸியா கிடைக்கும் பொதுவாவே சிம்ம ராசியில கேது இருக்கனால கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல ஃபேமஸ் ஆவீங்க அது நெகட்டிவோ பாசிட்டிவோ ஃபேமஸ் ஆயிருவீங்க அது மூலயமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது கலைத்துறை சார்ந்தவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க உறவுகளிடையே வந்து சண்டை சச்சரவுகள் வரும் நீங்க ஒரு விஷயத்த பண்றதுக்கு வீட்டில் இருக்க நபர்களே முட்டுக்கட்டையா நிப்பாங்க இது எல்லாத்தையும் நீங்க தான் வந்தாகணும் ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளை செல்ஃபா மோட்டிவேட் பண்ணி கண்டிப்பா வந்துடுவீங்க ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு எல்லா விஷயத்தையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கடைபிடிக்கணும் கையாளணும் நம்ம நிறைய வந்து தியானம் பண்ணுங்க பிடித்த கடவுளை பிடித்த மந்திரங்களை அல்ல பிடித்த விஷயங்களை மனசை கொண்டு போய் செலுத்துங்க அதாவது கல்யாணமான பெண்களுக்கு தான் கூடுதலாக நான் சொல்றேன் இந்த காலகட்டத்தில் மனசு ரொம்ப இறுக்கமாகவும் கஷ்டமாகவும் ஏதோ இனம் புரியாத கவலை அந்த கவலையை வீட்டில் சொல்லப் போனால் அதுவே வந்து பிரச்சனையாகி இன்னும் கூடுதல் கவலை இல்லை நீங்கள் வீட்டில் உங்கள் கணவரோட வந்து சண்டை போடுறீங்க அப்படின்னா அதை போய் வெளியில் மற்ற நபர்கள் இருக்கக்கூடிய பெண்கள் ஒவ்வொரு நொடியுமே ரொம்ப கவனமாக இருக்கிறதா நல்லது அறிமுகம் இல்லாத நபர்கள் நபர்கள உங்களோட பிரச்சனைகளை தேறாதீங்க முக்கியமா சோசியல் மீடியால இன்ஸ்டால இன்ஃபுளுசடா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றது என்ன அப்படின்னா கவனமாக இருங்க அறிமுகம் இல்லாத நபர்களே பேசுறத அவாய்ட் பண்ணிக்கோங்க அவங்க மூலம் அவங்க மூலியமா எவ்வளவு விஷயங்கள் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி அது வேண்டாம் ஒருத்தர் நமக்கு ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா ஏன் செய்யறாங்க எதுக்கு செய்யறாங்கன்னு யோசிச்சு பார்த்து அப்ப செய்யுங்க நீங்க பாட்டுக்கு ஃப்ரீயா பேசுறீங்க அப்படின்னா அதனால நீங்க பிளாக்மெயில் செய்யப்படுவீங்க அதை வந்து வீட்டில வந்து ஷேர் பண்ண முடியாம மன ஆவீங்க இதெல்லாம் தேவையே இல்லாதது அதனால ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனமா இருங்க கணவர்கிட்ட ரொம்ப ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கங்க சனி இருக்கு அது பெண்களுக்கு மாங்கல்யஸ்தானமாக இருக்கு கணவருடைய தேக ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி நிறைய மெடிடேஷன் பண்ணிட்டாலே நான் இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் வெளியில் வந்துடுவீங்க முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகள் நீங்கள் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து அஷ்டமது சனி இருக்குது உங்கள் ஆசியில் ராகு கேதை இருக்குது பொதுவாகவே கால சூழ்நிலை கோச்சார நிலை எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லை சாதகமாக இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுன்னு தான் அர்த்தம் ஸோ நீங்கள் ஆல்ரெடி ஒரு அரசியல்வாதியாக ஒரு எம்எல்ஏவோ எம்பிஓ எப்படி இருந்தாலும் உங்கள் மேலே திடீர்னு ஒரு கேஸ் வரும் ஒரு குற்றச்சாட்டு வரும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோர்ட்டுக்கு மீட் ஆகணும் மக்களிடையே வந்து உங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்காது அதிருப்தி ஆகும் மக்கள் வந்து உங்க மேலே அதிருப்தியா இருப்பாங்க நல்ல பேர் கிடைக்காது ஒரு சப்போர்ட் கிடைக்காது கட்சி தலைமையிடம் உங்களுக்கு வந்து ஒரு இது ஃபேவர் பண்ணாது அவங்க உங்களை பாதுகாக்க மாட்டாங்க ஒரு சீட்டு கேட்ட உங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி பல பிரச்சனைகள் சிக்கல்களை கையாளுற மாதிரி இருக்கு இதுக்கெல்லாம் நீங்க பரிகாரம் தான் பண்ணணும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாடு யாகங்கள் வேள்விகள் பரிகாரங்கள் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய இடத்த வந்து நீங்க தக்க வச்சுக்கலாம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய முடியும் எலெக்ஷனில் நீங்க வெற்றி பெற முடியும் இது ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க கட்டாயம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே காசு பணம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு ஆனா நீங்க உறவுகள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் முக்கியமாக உங்க மனசை கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டு பொறுமையா ஹேண்டில் பண்ணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து பொறுமையா ஹேண்டில் பண்ணாலே ரொம்ப ரொம்ப இருக்குது இறை வழிபாடு அதிகமாக பண்ணிக்கணும் தெய்வ பலம் வந்து ரொம்ப குறைவா இருக்கனால தெய்வ பலத்தை அதிகப்படுத்திக்கங்க நீண்ட தூர பிரயாணங்கள் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லக்கூடிய இருக்குங்க சொத்து விஷயங்கள்லாம் வந்து இழுபறியாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா வந்து உண்டானது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான காலமாக தான் இருக்குது இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க